ஸோ சிறுநீரகங்கள் சொல்லும் போது நம்ம பாடியில ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கல்லீரல் அப்படின்னா டேமேஜ் அப்படின்றது சீக்கிரம் வராது. ரொம்ப நம்ம அது வந்து எவ்வளோ தூரம் அந்த பிரச்சனையை தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அது வந்து இல்லை. எனக்கு வந்து சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து எனக்கு சில ஹெர்ப்ஸ் வந்து நான் டெய்லி ரொட்டீனாக நான் வந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துறதுக்கு சில மூலிகைகள் இருந்தால் அதையும் நான் பயன்படுத்திக்கிறேன். புதினா இலைகளில் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சாறு எடுத்துக்கலாம். இந்த சாரோட நம்ம ஒரு இரண்டு சிட்டிகை அளவுக்கு அதிமதுரம் பொடி சேர்த்து கத்திரிக்காய் வந்து பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பவுடரை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மெடிசன்ஸோட இதையும் நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்த்துக்கலாம், எதற்காக இந்த சூரணம் இந்த பொடியை நான் சொல்கிறேன், மாதிரியான டயட் நம்ம எடுக்கும்போது கிட்னி ஃப்ரெண்ட்லி டயட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதிப்புக்கு உள்ளான சிறுநீரகங்கள் பழைய நிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ரிசல்ட்ன்றது நமக்கு கிடைக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். நம்ம கிளினிக்கில் பல வருஷமாக இந்த சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். அதில் முக்கியமாக நம்ம இவ்வளோ வருஷமாக பார்த்த பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய சில ஸ்பெஷல் மெடிசன், இல்லை இல்லை நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள், மெடிசனையும் தாண்டி மருந்துகளையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ சிறுநீரகங்கள் சொல்லும் போது நம்ம பாடியில ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கல்லீரல் அப்படின்னா டேமேஜ் அப்படின்றது சீக்கிரம் வராது. ரொம்ப நம்ம அது வந்து எவ்வளோ தூரம் அந்த பிரச்சனையை தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அது வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சிறுநீரகங்கள் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். இதில் ரொம்ப பிளட் ப்ரெஷர் நமக்கு வந்து ஹையாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை நம்ம சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸ் வந்து சுருங்கி நேரோயிங் ஆகுது அப்படின்னாலும் நமக்கு சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படுது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம கிட்னி ப்ராப்ளம் இருக்குங்க, க்ரானிக் கிட்னி டிசீஸ் எனக்கு இருக்குது, இல்லை குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து குறையுது, குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ், சிஸ்டைட்டிஸ் கண்டிஷன், இந்த மாதிரி சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு மருந்துகள் இருந்தாலும் வீட்டில் நீங்கள் சிம்பிளாக ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இல்லை எனக்கு வந்து சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து எனக்கு சில ஹெர்ப்ஸ் வந்து நான் டெய்லி ரொட்டீனாக நான் வந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துறதுக்கு சில மூலிகைகள் இருந்தால் அதையும் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முக்கியமாக நம்ம சில மூலிகைகளை பயன்படுத்தலாம். அது வந்து கடைகளில் வந்து ட்ரை பவுடராகவும் நமக்கு வந்து பொடியாகவும் கிடைக்கும். இல்லை இதை நம்ம வீடுகளில் கூட ரெடி பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் முக்கியமாக இந்த சிறுநீரகங்கள் பாதிப்பு இருந்தால் பயன்படுத்தக்கூடிய மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை வந்து இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இங்கே வரவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம், மேம் கிட்னி பா இந்த மாதிரி ப்ராப்ளம் தெரிஞ்ச உடனே மூக்கிரட்டை கீரை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு kidney problem first and second stage இருக்கிற வரைக்கும் நமக்கு இந்த மூக்கிரட்டை கீரை நல்லாவே ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி பிரச்சனைகள் இருக்கும்பொழுது சில மருந்துகள் முக்கியமாக அது எடுக்கிறது அவசியம். பட் ஒரு கிட்னிக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹேர்பாக நம்ம வந்து மூக்கிரட்டையை எடுக்கலாம். இந்த மூக்கிரட்டையை எப்படி சாப்பிட்றது அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். இது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, இந்த மூக்கிரட்டை கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி கஷாயம் மாதிரி நம்ம குடிக்கணும். இப்போ ஒரு மூன்று கைப்பிடி அளவு மூக்கிரட்டை கீரை போட்டுட்டு மூன்று முந்நூறு எம்எல் தண்ணீர் விட்டு, மூன்று கிளாஸ் வாட்டர் முந்நூறு எம்எல் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். இதனோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, இந்த கஷாயத்தை வடிகட்டி காலை இரவு ரெண்டு வேளையும் ஆஃப்டர் ஃபுட் உணவுக்கு பின் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இந்த மூக்கிரட்டை கீரை கஷாயம் குடிக்கும்பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து முக்கியமாக நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகள், புதினா புதினா இலைகள் எடுத்துக்கலாம். வெங்காயத்தாள், வெங்காயத்திலிருந்து வரக்கூடிய அந்த புல் மாதிரியான இலைகள், இதையும் நம்ம பயன்படுத்தணும். இது வந்து வாரத்திற்கு இரண்டு மூன்று முறைகள் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எப்படி நம்மனா புதினாவை வந்து புதினா இலைகளை சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். புதினா இலைகளில் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சாறு எடுத்துக்கலாம். இந்த சாரோட நம்ம ஒரு இரண்டு சிட்டிகை அளவுக்கு அதிமதுரம் பொடி சேர்த்து குடிக்கலாம். இது மாதிரி வாரம் இரண்டு முறை இந்த புதினா சாரோட வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரெண்டே ரெண்டு பிஞ்சு ரெண்டு சிட்டிகை அளவு அதிமதுர பொடி அதில் போட்டு காலையில் குடிச்சணும். அதே மாதிரி தான் இந்த வெங்காயத்தாள் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வெங்காய இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகளையும் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துட்டு அதில் அதே மாதிரி அதிமதுரம் பொடி போட்டு நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி இது எந்த அளவுக்கு குடிக்கணும்னா ஒரு அறுபதுலேருந்து எண்பது எம்எல் வாரத்திற்கு இரண்டு மூன்று நாட்கள் காலையில் குடிக்கணும். பிஃபோர் ஃபுட் இல்லைன்னா ஆஃப்டர் ஃபுட், உணவு எடுத்த பிறகு கூட ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வெங்காய இலைகளோட அந்த சாறும் புதினா சாறும் சிறுநீரகங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக வீட்டில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, காய்கறிகள் நம்ம நிறைய சாப்பிடணும். பிஞ்சு காய்கறிகளை உணவில் நிறைய சேர்க்கிறோம். அதாவது ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய காய்கறிகள் வகைகள், அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பவுடரை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மெடிசன்ஸோட இதையும் நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்த்துக்கலாம், எதற்காக இந்த சூரணம் இந்த பொடியை நான் சொல்கிறேன்னா, சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். மைண்ட் எப்பவுமே வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ எனக்கு இதை சாப்பிட்டா வாந்தி வந்துருமோ, அந்த உணவை பார்த்தாலே எனக்கு வந்து வாந்தி வர மாதிரி இருக்குது, உணவுன்னு சொன்னாலே நான் முகத்தை திருப்பிக்கிறேன், எனக்கு கொஞ்சமாவது காரசாரமாக புளி சேர்த்து உப்பு சேர்த்து கொடுங்களேன் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மெடிசன் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் அந்த டயட் ஃபாலோ பண்ணுறது பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பொடியை வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வாந்தி வராது, ஈஸியாக டைஜஷன் ஆகும். அந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுது. இதுக்கு பேசிக்காக என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா, சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு பெருங்காயம் தேவைப்படுது. இது வந்து பால் பெருங்காயம் சொல்லி வாங்கிக்கோங்க, அதுதான் ஒரிஜினலாக இருக்கும். ஒரிஜினலான்னு பார்த்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு இருந்தாலே போதும். பால் பெருங்காயம் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்து இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம்னா, மிளகு, சீரகம், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனோட பார்த்தோம்னா வெந்தயம் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக ஓமம் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த ஐந்து வகையான மூலிகைகளும் சம அளவு, அதாவது சின்ன துண்டு பெருங்காயம், மற்ற மூலிகைகள் எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துட்டு நல்லா லேசாக ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கணும். இந்த பவுடரை நம்ம என்னங்க பண்ணணும், வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா கூட போதும். மதிய நேரத்திலையோ இல்லை இரவு படுக்கிறதுக்கு முன்னாடியோ இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், டைஜஷனே ஆகாது, ஃபுட்டே டைஜஷன் ஆகாது, பசியின்மை பிரச்சனை இருக்கும், வயிறு உபசமாக இருக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கு. ஸோ அவர்களுக்கு எல்லாமே இதை தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா கூட போதும். ஏன்னா நம்ம கொடுக்குற மெடிசன்ஸே ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடணும், காலையிலையும் நைட்டும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மதிய நேரத்தில் நீங்கள் ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த பொடியை தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு டைஜஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ தினமுமே நம்ம சாப்பிடும்போது அடிக்கடி ஏப்பம் வர்றது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, யூரின் போகிற இடத்துல வந்து எரிச்சலாக இருக்குது அப்படின்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதனோட நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இன்னும் முக்கியமான சில மூலிகைகள், அதனோட கஷாய வகைகளும் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த தொட்டார் சுருங்கி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பெஸ்ட் டயூரிட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த தொட்டார் சுருங்கியை பயன்படுத்தலாம். இதை வந்து பவுடர் ஃபார்ம்லேயோ இல்லை நம்ம கஷாய வடிவிலோ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தால் கூட போதுமானது. அந்த ஒரு வேளை இந்த கஷாயத்தை குடிக்கும்போது சிறுநீரகங்கள் வந்து அது ரொம்ப சுருக்கம் ஏற்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சிறுநீரகங்கள் சுருக்கம் ஏன் ஏற்படுதுன்னா, ப்ரெஷர் அதிகமாகும் போதோ, அதில் இருக்கக்கூடிய வெசல்ஸ் வந்து சுருங்கும் போதோ, இந்த மாதிரியான டயட் நம்ம எடுக்கும்போது கிட்னி ஃப்ரெண்ட்லி டயட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதிப்புக்கு உள்ளான சிறுநீரகங்கள் பழைய நிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ரிசல்ட்ன்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா, மருந்துகளோடு இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா சிறுநீரகங்கள் பழைய நிலைக்கு மிக விரைவில் வர ஆரம்பிக்கும். ஸோ சிறுநீரகம் தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.